நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது தள்ளப்பட்ட தூதன். இந்த தள்ளப்பட்ட தூதன் என்ற வார்த்தை கிறிஸ்தவ மத வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இறைவனுக்கு எதிராக செயல்படுத்தியவர், இறைவனின் சித்தத்துக்கு மாறாக செயல்பட தூண்டிய, இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்த ஒரு தேவ தூதன் தான் இந்த தள்ளப்பட்ட தூதன். அதைத்தான் கிறிஸ்தவன் சொல்ல, வானத்தில் இருந்து ஒரு நட்சத்திரமே நீ பூமியில் விழுந்தாயே அப்படின்னு சொல்லி அந்த தள்ளப்பட்ட தூதனை சொல்லப்படுகிறது. வானத்தில் இருந்திருக்கான் அந்த இறைவனோட இறைவன் ஆதாமுக்கு சிரம்பணியுங்கள், என்னுடைய முதல் படைப்புக்கு என்று சொல்லும்போது, மனித படைப்புக்கு நீங்கள் சிரம் பணியுங்கள் என்று சொல்லும் பொழுது அவன் தனக்கு நான் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டு இருக்கிறேன், நீ அவனை மண்ணில் படைத்திருக்காய், அவனுக்கு நான் சிரம் பணிய மாட்டேன் என்று இறைவனின் சித்தத்துக்கு மாறு தெரிவித்தவன். அதனால் இறைவன் அவனை தள்ளிவிட்டார் என்று கிறிஸ்தவ மதம் வேதம் சொல்கிறது. இஸ்லாமும் அதை குறித்தே சொல்கிறது. ஆதாமுக்கு சிரம் பணியுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான், அதற்கு சிரம் பணியாதவன் விரட்டப்பட்ட தூதராக ஆக்கப்பட்டான், உனக்கு அவகாசம் கொடுத்து பூமியில் அனுப்பப்படுகிறாய் அப்படி என்று சொல்லி இறைவன் அவனை விரட்டி தேவ உலகத்தை விட்டு விரட்டியதாக இஸ்லாம் சொல்கிறது. அவனை குறித்து இந்து மதமும் சொல்கிறது. சிவபெருமானுக்கு கொடுக்க வேண்டிய கனமும் மகிமையும் எனக்கு வேண்டும் என்று சொன்னான் ஒருவன், அவன்தான் தட்சன். தட்சன் சிவபெருமானுக்கு கொடுக்க வேண்டிய அவிர்வாகத்தை கொடுக்காமல் யாகத்தை நடத்தினான். அதனால் அவன் இறைவன் தலையை வெட்டினார், அதற்கு பதிலாக ஆட்டுக்கடாவின் தலையை பொருத்தினார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சொல்லி இந்த பூமிக்கு நீ தேவ உலகத்தில் இருப்பது சாத்தியமல்ல என்று சொல்லி பூமிக்கு விரட்டி விட்டதாக சொல்லப்படுகிறது. அதனால் தான் கிறிஸ்தவ மதத்திலும் இஸ்லாம் மதத்திலும் சொல்லும் பொழுது சாத்தானின் அடையாளம் ஆட்டுத்தலையாக இருக்கிறது. இந்த ஆட்டுத்தலை என்பதே அந்த சைத்தானின் அடையாளத்தை இந்த மூன்று மதங்களிலும் இறைவன் வெளிப்படுத்தி இருக்கிறான் என்பதற்கான ஒரு சாட்சி. இந்த தட்சன் என்று இந்து மதத்தில் சொல்லப்படக்கூடிய அவன் யார் என்றால் அவன் ஒரு பிரஜாபதி, அவனுக்கும் படைப்புக்கு தொடர்பு உடையவன். அதனால் தான் அவன் எல்லா மனிதர்களின் மனங்களுக்குள்ளும் இருக்கிறான் என்று மூன்று மத வேதங்களும் சொல்கிறது. கிறிஸ்தவ இஸ்லாமிய வேதங்கள் சொல்லுகிறது அவனுக்கு உங்களுக்குள் இருந்து கிரியை செய்கிறான் என்று. ஏனென்றால் உங்களுடைய மனதில் தீய எண்ணங்களை போடுவது அவனுடைய வேலை என்று சொல்கிறது. ஏன் அவனுக்கு இந்த அதிகாரம் என்று சொன்னால் அவன் பிரஜாபதிகளில் ஒருவனாக, 10 பிரஜாபதிகளில் ஒருவனாக இருப்பதாக இந்து மதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட அந்த விரட்டப்பட்ட இந்த தள்ளப்பட்ட தூதன் தான் அந்த 360 தேவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்து மதங்களில் 360 சொல்லப்படக்கூடிய 120 தேவர்கள். அந்த ஒரு வட்டத்தின் முழுமை 360. அதனால்தான் இந்த பிரபஞ்சம் 360 என்று இருக்கிறது. ஆனால் மற்ற மத சகோதரர்கள், மாற்று மத சகோதரர்கள் இந்த 100 என்பது முழுமை, அதில் 33% 1% அதாவது 33% தேவர்கள் தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி ஒரு தவறான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். ஆனால் இறைவனின் படைப்பில் 12 மாதங்கள் இருக்கிறது. அதுதான் முழுமை என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது, கிறிஸ்தவ வேதம் சொல்கிறது. அந்த முழுமையின் அடிப்படையில் பார்த்தால் இந்த 360 டிகிரியான திசைகளில் 120 டிகிரிக்கு உரியவர்கள் தான் தள்ளப்பட்ட தூதர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது அந்த இறைவனின் குரலின் மூலம் ஒலிக்கிறது. அந்த 30 முக்கோடி தேவர்களின் ஒரு பகுதி தான் இந்த பிரஜாபதியான தட்சனின் அடையாளம். இந்த அவன் வழிவந்த கூட்டம்தான் அந்த 120 டிகிரி. அந்த 120 என்பதுதான் 12, 12இன் ஒரு வெளிப்பாடு தான் 120. அந்த 120 டிகிரிக்குள்ள திசைகளுக்குரியவர்கள் தான் இந்த தட்சர்கள், தட்சனின் கூட்டம். அவர்கள் தான் தள்ளப்பட்டார்கள். இறுதி நாள் அழிப்பின் பொழுது இறைவன் வந்து, இறைவனின் அடையாளங்கள் வந்து அவனை அழிக்க போடும். அது வரைக்கும் அவனுக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. இந்து மதத்திலும் அதே போல அந்த தட்சனுக்கு இறுதி அழிப்புக்கு முன்னால் காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதன் அடையாளம்தான் இந்து மதத்தில் தட்சனுக்கு ஆட்டுத்தலை கொடுக்கப்பட்டதைத்தான் மற்ற மத வேதங்கள் தட்சன் ஆட்டுக்கிடாயானவன் என்று சொல்கிறது, இஸ்லாம் உட்பட. இந்த ஆட்டின் தலைகள் குறித்து சொல்லப்படக்கூடிய அடையாளம் ஏன் இதை நாங்கள் சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த மூன்று மதங்களின் எதிரியும் ஒருவன் தான் என்பதை அறிவிப்பதே இந்த இறைவனின் குரலாய் உங்களுக்கு ஒலிக்கிறது. ஏனென்றால் நீ உன்னுடைய எதிரியை தீர்மானித்து விட்டால் நீ ஒன்றுபட்டு விடுவாய். உனது ஒற்றுமையை மேம்படுத்த வேண்டும், உங்களுக்குள் பிரிவினை இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இறைவனின் குரலாக இந்த ஒலிப்பு. நீங்கள் பிரிவினை பற்றி நிற்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். ஏனென்றால் அவன் உங்களை பிரிவுபடுத்தி பார்க்க ஆசைப்படுகிறான். இறைவன் சொல்கிறான் திருமறை குரானில், அந்த சைத்தானே சொல்கிறான், எனக்கு உங்களிடம் வேலை இல்லை, உங்களை தேவனை கடவுளை இறைவனை அல்லாவை நம்புகிறவனுக்கு என்னிடம் வேலை இல்லை, நான் அவனிடம் ஒன்றும் செல்ல முடியாது, ஆனால் என்னை பெரிதாக எண்ணுபவரிடம் நான் செயல்படுவேன் என்று சொல்கிறான். அதன் அடிப்படையில் அந்த சைத்தானே சொல்கிறான். அதே போல இறைவன் சொல்கிறான், அவனுக்கு உங்களிடம் அதிகாரம் இல்லை, இறைவனை முழுமையாக நம்புவதற்கு அவனின் அதிகாரம் உங்களிடம் கிடையாதுன்னு சொல்லுது. அதன் அடிப்படையில் இறைவன் இந்த சைத்தானை மனிதரின் இறைவனுக்கு எதிராக செயல்படக்கூடியவர் உள்ளங்களில் தான் போடுகிறான். அந்த சைத்தானே இறைவனின் சித்தப்படிதான் செயல்பட வேண்டிய சூழ்நிலை. அவன் இறைவனுடைய அதிகாரம் கேட்டுத்தான், அனுமதி பெற்றுத்தான் மனிதனையே அவன் நெருங்க முடியும், எந்த உயிரினத்தையும் நெருங்க முடியும். அதனால் இறைவனுக்கு சரிசமமானவன் கிடையாது. இறைவனால் விரட்டப்பட்ட ஒரு தூதன், ஒரு பிரஜாதிபதிகள் ஒருவன், அதாவது ஒரு படைப்பின் ஒரு செயல்பாட்டுக்குரியவனாக அவன் இருந்திருக்கிறான். அதன் நிமித்தம் அவனை இறுதி நாளில் இறைவன் அழிப்பார் என்பதன் நிமித்தம் இந்த மூன்று மதங்களை சேர்ந்தவர்களுக்கும் மற்ற இறைவன் கொடுத்த எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் இவன் ஒரு எதிரியாகவே இருக்கிறான் என்பதையும் இந்த இறைவனின் குரலில் மூலம் நாங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறோம். இதை அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து எல்லா மத எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் ஒன்றுபட்டு நின்று இறைவனுக்கு எதிரானவனான தச்சான் என்ற தச்சன் என்று இந்து மதத்தில் சொல்லப்படக்கூடிய, இஸ்லாமில் தஜ்ஜால் என்று சொல்லப்படக்கூடிய, கிறிஸ்துவத்தில் அந்தி கிறிஸ்து என்று சொல்லப்படக்கூடிய இந்த சைத்தானிய கூட்டங்களுக்கு எதிராக நாம் ஒன்றுபட்டு நின்று வெற்றியை பெற அந்த எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும், எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.